ரொம்ப சிம்பிள் थैंक यू थैंक यू थैंक ஐ டிட் எக்ஸ்பெக்ட் தட் थैंक यू so much thank you for reminding me of some of my work wow. thank you ரொம்ப சார் கூட வர்க் பண்றது ரொம்ப ஸ்பெஷலான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு சார் கேமரா பாத்து 2005 ல சார் மீட் பண்றதுக்கு சார் அப்பாயின்ட்மென்ட் வாங்குறதுக்கு சார் படத்துக்கு மியூசிக் பண்றதுக்கு எவ்வளவு ட்ரை பண்ணி ரொம்ப தூத்து போயிட்டேன் அந்த டைம்ல ஆனா அந்த சார் கூட வந்து இப்ப நான் ஒரு படத்தை ஸ்கிரீன்ல ஷேர் பண்றேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் ரொம்ப சிம்பிளான ஒரு पर्सन ஹைலி டாலண்டட் சாருக்கு தெரியாத விஷயமே இல்லை அண்ட் இவ்வளோ நாள் அவர் படத்தை எடுத்த படத்தோட சக்ஸஸ் வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி தான் ஆக்டர்ஸ் வந்து வாங்கியிருக்காங்கன்னு தெரியவா தெரியுது நீட்டாக ஹேண்டில் பண்ணுறாரு ரொம்ப ஸ்டைலிஷான சட்டிலாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒண்டர்ஃபுல் பர்ஃபாமர் ஆஸ் ஆக்டர் வந்து சார் சூப்பர் ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் சார் அங்கே கொடுத்த தேங்க்யூ விஜய் ரத் நான் படம் இந்த படம் பண்ண ரெண்டு ரெண்டு ரீசன் தான் எல்லாருக்கும் ரீசன்ஸ் இருக்கும் ஆனால் அண்ட் தனாஸ் வந்து விஜய் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுறேன் நீங்கள் இந்த படம் பண்ணும் அப்படின்ட்டு ஆம் எ வெரி ரிலக்டன்ட் ஆக்டர் நான் ஒரு செட்டுக்கு ஒரு ஆக்டராக போகும்போது நிறைய படங்களில் நான் ஏன் இங்கே இருக்கேன் அப்படின்னு நான் யோசிச்சுருக்கேன் படம் நடிக்கும்போது இது இதுக்காக நம்ம வரலையே எதுக்கு இதை பண்ணுறோம் அப்படின்னு நிறைய படங்கள் எனக்கு அப்படி தான் தோணிருக்கு உண்மையிலேயே பட் அந்த படத்தில் ஒவ்வொரு படத்துலையும் அந்த டெக்னீஷியன்ஸ் டைரக்ஷன் டீம் கூட ஒர்க் பண்ணுற அந்த ஆக்டர்ஸ் ஹீரோ அவங்க ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு சுச்சுவேஷன் வந்து நான் ரொம்ப அதை எதிர்பார்த்துட்டு போவேன் நம்மளுடைய ஒரு நான் சென்சிபிலிட்டிஸ்ன்னு நான் தப்பாக சொல்ல பட் நம்மளுடைய ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் அது இருக்குமா அப்படின்னு இப்போ ஒரு ஆக்ஷன் சீனாக இருந்தால் கூட ரொம்ப லெட்டினாக தான் நான் பண்ணுவேன் பட் பண்ணும்போது நம்ம வந்துட்டோம் அப்போ மாஸ்டர் சொன்னார் அவர் நான் சுதந்திரம் செஞ்சாரு அப்படின்னு சொன்னார்ல நான் ஒரு ஆக்டராக போகும்போது நான் எதுவுமே சொல்கிறதே இல்லை பட் ஐ ஜஸ்ட் ஹோப் த திங்ஸ் வில் ஃபாரின் ப்ளேஸ் சுமி ஏன்னா இட்ஸ் நாட் வாட் ஐ வாண்ட் டு டூ பட் இதில் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எனக்கு கம்ஃபர்ட் ஜோன் மட்டும் இல்லை அந்த சீன்ஸ் அவங்க கொடுத்ததும் அவர் என் கூட நடித்த சீன்ஸும் ஒரு ஒரு நடிகனா இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஐ திங் தமிழ் ஆல்சோ வில் மீ நினைக்கிறேன் தமிழை வந்து தூக்கி ஒரு சிவரில் சாக்கிய மாதிரி ஒரு சீன்லாம் இருந்துச்சு இருக்கிற ஹைட்டுக்கும் நான் இருக்கும் யோசிச்சு பாருங்க அது ஆனால் அதுக்குள்ள ஒரு கம்ஃபர்ட் வரணும் இதை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு டேரக்டரும் என்னை கன்வின்ஸ் பண்ணணும் அவரும் அந்த இன்டென்சிட்டி எனக்கு கொடுக்கணும் அப்போ தான் என்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியும் ஸோ எவ்ரி திங் ஃபெல்இன் பிளேஸ் இவன் சீன்ஸ் பி ஹேட் ரியா அண்ட் எவ்ரி திங் ஸோ எவ்ரி திங் வாஸ் கம்ஃபர்டபுள் ஃபுர் மி அண்ட் ஐ லவ் பீவ் ஒன் தைட்ஸ் ஆஃப் வெரி ஷோர் அண்ட் இட்ஸ் பிகாஸ் விஜய் ஃபிலம் தர் திஸ்யூ எனக்கு ஒரு டிப்ஸ் உங்கள்கிட்ட இருந்து நானும் மாதமான கஷ்டப்படுறேன் ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் படம் நான் படம் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி போச்சு சலீமில் கொஞ்சம் ரொமான்ஸ் ஆயிருந்துச்சு ரீசெண்டாக ரோமியோட ட்ரை பண்ணேன் அதுவும் ஆஃப்டர் மேரேஜ் உள்ள ரொமான்ஸ் நல்ல பெருசாக யாரும் அது மதிக்கலை இந்த படத்துலையும் ட்ரை பண்ணியிருக்கேன்

சார் <laughs> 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 <laughs>

தெரியல இருந்தோம் <laughs> <laughs> <laughs>

கௌதமன் சார் பிளஸ்ஸிங்கில் அவங்க ஆசீர்வாதத்தில் அவங்களோட முயற்சியில் நான் பக்கத்தில் வர்றதுக்கு சந்தோஷமாக இருக்கேன் இது சொன்னீங்க சார் முக்கியமான விஷயம் சொன்னீங்க எவ்வளோ இந்த மாதிரி அழகாக எவ்வளோ இந்த மாதிரி அழகாக பார்த்துருக்க மாட்டாங்க ஐயா கண்ணை பார்த்து கண்ணை பார்த்து கண்ணை பார்த்து பேசுகிறேன் தைரியமாக பேசுகிறேன் ஐ லவ் யூரியா ஓகேவா சார் ஐ லவ் யூ லவ் பண்ணுறது ஓகேவா சார் உங்களுக்கு ஓகே தானே சார்

அதை சொல்லி ஆகணும் நீங்க அவ்வளோ அழகு சார் ஓகே கொஞ்சம் மூஞ்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு என்ன அதை சொல்கிற நீங்கள் ஃபஸ்ட்டு அழகாக சொல்லணும் சார் நீங்கள் என்ன பண்ணி சோகமாக சொல்லுங்க மாசை சுட்டுமா மாசை சுட்டுமா ஏய் சரி சொல்லி ஆகணும் சரி சார் நான் ட்ரை பண்ண வரல விட்டுருப்பா ஐ லவ் யூ அவ்வளோதான் ஒரே ஒரு ஸ்டைலில் சார்

நோ நீ டூ யாரும் உங்கள்கிட்ட வந்து தமிழில் தான் பேசணும் அப்படின்னு சொல்லிவினா மன்னிச்சிருங்க பட் அந்த மாதிரி இந்த ப்ரெஷரும் இல்லை ரெண்டு பேருக்கும் ரொம்ப அழகாக தமிழ்ல பேசுனீங்க யூடியூப் டிஎஃப் சார் இப்போ வந்து நான் வந்து சாரை டைரெக்ட் பண்ணுறேன் இந்திய தொலைக்காட்சி வரலாற்று முதல் யாரும் பண்ணிக்க மாட்டாங்க சார் ஆக்சுவலாக இல்லை ஸ்டேஜில் பண்ணிக்க மாட்டாங்க ஓகே சார் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வெயேந்த சீனில் சூர்யா ஆர்யா எல்லாருக்கும் எப்படி ட்ரைனிங் கொடுத்துருப்பாருன்றதை வந்து அவரே பண்ணி கட்டுவாரு பட் நான் டைரக்ட் பண்ணால் என்ன அப்படின்றது வாங்க சார் அரதெ த கம்ப்ளீட் நீங்க என்னமார் சாச ரொம்ப இன்டிமேட்டா இருக்குல்ல ஃபேமிலி ரொமான்ஸ் அம்மா பார்த்தா உங்க அம்மா வந்து எப்படி விரும்புவாங்கன்னா மாதிரி தான் விரும்புவாங்க இதே இதே அப்படி அது அம்மா அதனால ஓகே नीए तो नीए सर नीए, ये ये अवे डॉम्पा फैमिली पोन गया नहीं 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 मैंने सिवाय ले नुरे? सर नहीं क्यों वर्ल्ड डायरेक्ट पनो वर्ल्ड नी के लिए तो सदमा पड़ने सर नहीं क्यों बंदे सर ना तो हम कोड नहीं सर पार्टी कर ले ओके सर नो फैमिली या नहीं सोचते हैं ना आधा बिल्डिंग्स वाले दत्ता दत्ता कोड डाला कितन

நல்லது சூப்பர் பட் ஐ திங்க் ஒரு த்ரீ டைரக்டர்ஸ் அப்படின்றத தாண்டி எவ்ரிபடி இஸ் காட் டேன் கிராஃப்ட் ஒரு ஒரு விஷயமா நம்ம பண்ற ஒரு விஷயம் அண்ட் ஹவுஸ் இட் உங்களுக்கு இவங்களை வச்சு ஒரு படம் பண்ணி டெரெக்டரா ஒர்க் பண்ணும்போது நிறைய விஷயங்களும் உங்க மைண்ட் கூட ஓடிட்டே இருக்கும்ல ஹவுஸ் இட் இஸ் எக்ஸ்பீரியன்ஸ்